அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை இப்படி சொல்லி தருகிறார்கள். லா நபிய பாதி, புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. எனக்கு பின்னால் எந்த நபிமார்களும் வரமாட்டார்கள் என்ற இந்த ஒரு செய்தி ஒரு மகத்தான ஒரு தகவலை, செய்தியை இந்த சமூகத்துக்கு தருகிறது. இந்த உலகத்திலே எண்ணற்ற சமுதாயத்தவர்கள் வாழ்ந்து மடிந்திருக்கிறார்கள். அந்தந்த சமுதாயங்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா நபிமார்களை, தூதர்களை அனுப்பி அந்த சமூகத்தை சீர் செய்தான். ஆனால் எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்காத ஒரு பொறுப்பை இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கிறான் என்றால், நபிமார்கள் இந்த உலகத்திலே செய்த அந்த போதனையை, அந்த அழைப்பு பணியை இந்த சமுதாயத்துக்கு மாத்திரம் அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, எப்படி நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுகின்றோமோ, தொழுகை எங்களுக்கு கடமையாக்கப்பட்டதோ, நோன்பு எங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ, இதே போல இந்த அழைப்பு பணி ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கடமை என்பதை தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே அலட்சியமாக, பராமுகமாக, பொடுபோக்காக நம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கின்றதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறான். எந்த சமுதாயத்துக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பை இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான் என்றால் அதுதான் அழைப்பு பணி. எனவே தான் இந்த உம்மத்திலே தோற்றுவிக்கப்பட்ட, மனித சமூகத்துக்காக தோற்றுவிக்கப்பட்ட சிறந்த உம்மத்தாக அல்லாஹு தஆலா எங்களை தெரிவு செய்திருக்கிறதை அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. குந்தும் ஹைர உம்மத், இந்த உம்மத்தை அல்லாஹு தஆலா சிறந்த உம்மத்தாக சொல்லி காட்டுகிறான் என்றால் அதற்குரிய காரணத்தையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். குந்தும் ஹைர உம்மத் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட இந்த சமுதாயத்திலேயே மிகச்சிறந்த சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று எங்களை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்லுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹு தஆலா தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் இந்த உலகத்தில் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறீர்கள். இந்த உலகத்திலே இந்த பணியை செய்கின்ற ஒரே காரணத்தினால் எங்களை அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தில் சிறந்த உம்மத்தாக தெரிவு செய்திருக்கின்றதை அல் குர்ஆனின் ஊடாக எங்களுக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறான் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த உம்மத்தில், இந்த உலக வாழ்க்கையில், இந்த உலகத்திலே வாழ்ந்து மடிந்த சமுதாயங்களில் மிகச்சிறந்த சமுதாயமாக எங்களை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்தி காட்டுகிறான் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், நன்மை ஏவி நாங்கள் தீமையை தடுக்கிறோம். நபிமார்கள் செய்து வந்த ஒரு பணியை எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஒரே ஒரு சிறப்பு தான் அன்புக்குரிய சகோதரர்களே நாங்கள் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி ஒரு செய்தி உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் அதை அடுத்தவர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். பாருங்கள், ஒரு செய்தியை நாங்கள் தெரிந்து கொண்டோம் என்றால், நாங்கள் மிகப்பெரிய பண்டிதர்களாக ஆலிம்களாக இருக்க வேண்டும் என்றல்ல. இந்த இஜ்திமாவினூடாக கலந்து கொண்டு ஒரு சிறிய ஒரு செய்தியை நாங்கள் படித்துக் கொண்டாலும் கூட அதை நாங்கள் அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லி விடுவது எங்கள் மீது கடமை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதிலிருந்து இது மிக முக்கியமான ஒரு பொறுப்பாக, ஒரு சுமையாக எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது என்பதை அன்புக்குரிய சகோதரர்களே, நானும் நீங்களும் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் அல்லாஹ்வுடைய